ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். நிலப்பசியால ரத்தத்தில் உதித்த நாடு. இந்த உலகத்துல தற்போதைய மிகப்பெரிய பிரச்சனை எதுன்னு கேட்டால் உங்கள் பதில் என்னவாக இருக்கும்? ஆம், ஒரு நாட்டை தன் ராணுவ ஆயுதங்களால அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது ஒரு நாடு. மரண ஓலங்களை ரசித்துக் கொண்டிருக்கிறது இது. தன் நிலப்பசியால கண்ணை கட்டிக்கொண்டு பிஞ்சுகளின் நெஞ்சில குண்டை துளைக்கிறது. ஆம், இது ரத்தத்தில் உதித்த இஸ்ரேல் நாடு பற்றிய கதைதான். யூத எதிர்ப்பு என்பது ஜெர்மனி மட்டுமின்றி ஐரோப்பாவின் அனைத்து நாடுகளிலும் எல்லா காலங்களிலும் இருந்து வந்துள்ளது. ஏன் இப்படி யூதர்களை எதிர்க்க வேண்டும் என நீங்கள் யோசிக்கலாம். காரணம், வரலாற்றின் ஒரு சில காலகட்டங்களில் யூத மேல்தட்டு வர்க்கத்தினரின் ஆக்கிரமிப்பு எண்ணமோ அதற்காக அவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் தான். 1875ஆம் ஆண்டு ஜோனிச சித்தாந்தத்தை உருவாக்கிய தியோடர் யூதர்களுக்கு ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். இதற்கான முதலாவது மாநாடு 1897 ஆகஸ்ட் மாதம் சுவிட்சர்லாந்துல நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தான் பாலஸ்தீனத்துல யூதர்களை குடியமர்த்தவும் அதற்காக தனி நாடு அமைக்கவும் முடிவு செய்தாங்க. அதன் பின் 1901 துருக்கி சென்ற தியோடர் ஹெசில் உதுமானிய பேரரசின் தலைவராக இருந்த இரண்டாம் அப்துல் ஹமீத் கானிடம் பாலஸ்தீனத்துல யூதர்களை குடியமர்த்தவும் அதற்கு சன்மானமா 150 மில்லியன் பவுண்டுகளை தருவதாகவும் கேட்க அதை முற்றிலும் மறுத்துவிட்டார் ஹமீத் கான். ஆம், முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வரும் சமயத்துல உதுமானிய சாம்ராஜ்யம் வீழ்ந்து பாலஸ்தீன பகுதி பிரிட்டன் ஆட்சியின் கீழ் வந்தது. அப்போது பிரிட்டனின் வெளியுறவு செயலராக இருந்த ஆல்டர் பார்ப்ப பிரிட்டன் யூதர்களின் பிரதிநிதிகளில் ஒருவராக இருந்த வால்டர் என்பவருக்கு 1917 நவம்பர் 2 ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல பாலஸ்தீனத்துல யூதர்களுக்கு தாய்நாட்டை உருவாக்கி தர வேண்டும் என்கிற ஜோனிச சித்தாந்தத்தின் கோரிக்கைக்கு பிரிட்டன் அரசு ஒப்புதல் அளிக்குது. இந்த லட்சியத்தை அடைவதற்கான அனைத்து உதவிகளையும் பிரிட்டன் செய்து கொடுக்கும் என்பதில் உறுதியோடு இருந்தது. இதுவே பிரிட்டன் அரசின் பாலஸ்தீனத்துக்கான கொள்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என குறிப்பிட்டிருந்தது. ஆம், பிரிட்டன் பட பாலஸ்தீனத்தை நோக்கி புறப்பட்டது. 1917 டிசம்பர் 11 அன்று ஜாபாக்கெட் வழியா ஜெருசலத்தில் நுழைந்த பிரிட்டன் ஜெனரல் எட்மண்ட் இன்றுடன் சிலுவை யுத்தம் முடிவுக்கு வருகிறது என குறிப்பிட்டிருந்தார். பாலஸ்தீனத்துல யூதர்களுக்கு தனி நாடு என்ற பிரிட்டன் திட்டத்துக்கு சர்வதேச நாடுகளின் கூட்டமைப்பும் 1922 ஒப்புதல் வழங்க ஐரோப்பிய நாடுகளில் இருந்த யூதர்கள்ல 90,000 பேர் பாலஸ்தீனத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே குடியமர்த்தப்படுறாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பின் உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனத்தை மூன்றாக பிரித்து அரபு நாடு, யூத நாடு, ஜெருசலம் தனி என 1947 நவம்பர் 29 அறிவித்தது. இதன்படி பாலஸ்தீனில் 70% உள்ள முஸ்லிம்களுக்கு 43% இடமும் 30% உள்ள யூதர்களுக்கு 56% இடமும் சொந்தம் என நியாயமற்ற முறையில பிரித்தது. 1948 வரை பாலஸ்தீனம் பிரிட்டன் கட்டுப்பாட்டில் இருந்தது. 1948ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி பிரிட்டன் அதிகாரப்பூர்வமாக பாலஸ்தீனத்திலிருந்து வெளியேறியது. இஸ்ரேல் என்கிற தேசம் உருவாகிவிட்டதாக ஜியோனிஸ்டுகள் அறிவித்து விட்டார்கள். ஆம், ஒரு தனிநாடாக இஸ்ரேல் உருவாகிவிட்டது. பாலஸ்தீனத்தில் இருந்த 13,000 முஸ்லிம்கள் போய் கொல்லப்பட்டனர். 7,50,000 பேர் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ரத்தத்தில் ஒரு நாடு உருவானது என்று உலக அரசியல் பார்வையாளர்கள் எழுதினாங்க. உலகில் உள்ள யூதர்கள் இஸ்ரேலுக்கு அழைத்து வரப்பட்டனர். தற்போது உலகின் யூதர்களில் சுமார் 50% பேர் இஸ்ரேல் தான் வாழ்கின்றனர். ஆம், 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜெர்மனியில ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. உலகத்தின் எல்லா கண்களும் ஒலிம்பிக் பக்கம் திரும்பிய சமயம் பிளாக் செப்டம்பர் என்ற அமைப்பு ஒலிம்பிக் வீரர்கள் தங்கியிருந்த பகுதிக்குள்ள துப்பாக்கிகளுடன் நுழைந்தது. அதுவும் இஸ்ரேலிய வீரர்கள் தங்கியிருந்த பகுதியில நுழைந்து சிலரை சுட்டு கொண்டு விட்டு சிலரை சிறைப்பிடித்து பின்பு அவர்களையும் கொன்றது. உலகின் எல்லா கண்களும் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு ஜெர்மனியை பார்த்தது. முன்பிருந்தே ஜெர்மனிக்கும் யூதர்களுக்கும் ஆகாது. ஏற்கனவே ஹிட்லரின் படை யூதர்களை கொன்று குவித்திருந்தது. இப்போது இப்படி ஒரு சம்பவம். இதை நிகழ்த்திய பிளாக் செப்டம்பர் யார் என அலச பாலஸ்தீன விடுதலைக்காக போராடும் ஒரு அமைப்பு என தெரிய வந்தது. ஆம், வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு நீதி வேண்டும் என்று போராடிய யூதர்களுக்கும் இறந்த விளையாட்டு வீரர்களின் குடும்பத்திற்கும் அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் கோல்டா மேயர் சொன்ன பதில் வேட்டை தொடரும் என்பது. இந்த வேட்டைக்கு மொசாத் என்ற அமைப்பின் உதவியை நாடியது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கோகானா என்னும் ரகசிய யூத அமைப்பு தான் பின்னால மொசாட்டாக மாறியது. 1929 துவங்கப்பட்ட மொசாத் எந்த காரியத்தையும் எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்வதற்கு இஸ்ரேல் அனுமதித்தது. இதனால அப்போது உலகின் மிகப்பெரிய உளவு அமைப்பாக திகழ்ந்தது. இஸ்ரேல் வரலாற்றில் மொசாத் தனக்கென ஒரு தனி பெயரை பொறித்தது. ஆனால் தற்போது மொசாத் பல மடங்கு வலுவோடு திகழ்ந்தது. ஆம், இதுல ஹைஃபா 1919ஆம் ஆண்டு முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வரும் சமயத்தில் துருக்கியின் கட்டுப்பாட்டில் இருந்த ஹைஃபா நகரை மீட்க பிரிட்டன் போராடியது. அப்போது இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டன் அங்கு இந்திய கால்படை காவல்ரி படையை அனுப்பியது. இந்த படை வீரர்கள் குதிரையில் சென்று தாக்குதல வல்லவர்கள். மேஜர் தல்பத் சிங் தலைமையில் 400 பேர் கொண்ட இந்திய படை 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி ஹைஃபா நகரை தாக்கியது. துருக்கியின் துப்பாக்கியில இந்திய குதிரைகள் வீழ்த்தியது. இதுல 44 இந்தியர்கள் கொல்லப்பட்டனர். இவர்கள் அப்போதைய பாலஸ்தீன பகுதியிலேயே அடக்கம் செய்யப்பட்டனர். இந்திய வீரர்களின் வீரத்தை பறைசாற்றும் விதமா ஹைஃபா நகர்ல போர் நினைவு சின்னம் எழுதப்பட்டுள்ளது. செப்டம்பர் 23ஆம் தேதி ஹைஃபா தினம் அனுசரிக்கப்படுகிறது. தற்போது ஹைஃபா நகரம் இஸ்ரேலின் ஒரு முக்கிய பகுதியாக திகழ்கிறது. முக்கியமா விவசாயத்துல புதிய யுக்திகளை பயன்படுத்தி சாதனை படைக்கும் நாடு இஸ்ரேல். இஸ்ரேலின் நிலம் விவசாயம் செய்வதற்கு ஏற்றது இல்லை என்றாலும் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாயத்தை செய்து வருகிறது. மழைநீர் கொஞ்சம் கூட வீணாக்க மாட்டார்கள். நீரை சேமித்து சொட்டு நீர் பாசனம் போன்ற தொழில்நுட்பங்கள் மூலம் பயிர்களை வளர்க்குறாங்க. கழிவு நீரையும் முழுமையாக சுத்திகரித்து விவசாயத்துக்கு ஏற்ப பயன்படுத்தி வராங்க. இஸ்ரேல் 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற காலகட்டத்தில் 74,000 ஏக்கர்ல விவசாயம் செய்தது. ஆனால் தற்போது 5 லட்சம் ஏக்கர்ல விவசாயம் செய்து வருகிறது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு அதிகமான பழங்கள் இங்கிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆம், முக்கியமா இந்தியா இஸ்ரேல் உறவு. 2017ஆம் ஆண்டு பிரதமர் மோடி இஸ்ரேலுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இதன் மூலம் இஸ்ரேல் சென்ற முதல் இந்திய பிரதமர் என்னும் பெருமையை மோடி பெற்றார். இஸ்ரேலின் அப்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்திய பிரதமரின் வருகைக்காக 70 ஆண்டுகள் காத்திருந்தேன் என்று பேசினார். அது மட்டுமல்ல, இஸ்ரேலில் வேகமாக வளரக்கூடிய ரகத்தைச் சேர்ந்த கிரைம் சாந்துமன் என்ற பெயருக்கு மோடி என்னும் பெயரையும் வைத்தார். சீக்கிரம் வளர்ந்த தலைவர் என சொல்ல வருகிறார் போல. ஆம், பதிலுக்கு மோடியும் கேரளாவில் பாதுகாக்கப்பட்டு வந்த இந்தியாவுடன் யூத வர்த்தக சரித்திரத்தை பற்றிய மிக பழமையான செப்பு தகடுகளான ஆவணங்களை பரிசாக வழங்கினார். பல காலமா பாலஸ்தீன இஸ்ரேல் விவகாரத்தில் இந்தியா நடுநிலையை தான் பின்பற்றியது. ஆனால் முதல் முதலாக 2019ஆம் ஆண்டு சாகித் அமைப்பு தொடர்பாக ஐநா அமைப்பில் நடந்த வாக்கெடுப்பில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மோடி தலைமையிலான அரசு வாக்களித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஒண்டர் உமன்ல போன்ற படங்கள் நடித்த கால்கடோட் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர். கற்காலத்திலிருந்து டிஜிட்டல் காலம் வர மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றிய சேப்பியன்ஸ் புத்தகத்தை எழுதிய யுவல் நோவா இந்த நாட்டை சேர்ந்தவர். முக்கியமா தற்போதைய நிலை, இஸ்ரேலில் 1 கோடிக்கும் குறைவான மக்கள் தான் வாழ்ந்து வராங்க. இதுல 70% யூதர்கள், 20% முஸ்லீம்கள், 2% கிறிஸ்தவர்கள். பாலஸ்தீன் நாட்டை முழுமையாக தன் வசம் கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற நோக்கில் தொடர் போரில் இஸ்ரேல் தற்போது ஈடுபட்டு வருகிறது. கடந்த மே மாதம் மட்டும் 200க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது வரை 43,000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பாலஸ்தீன பிஞ்சு குழந்தைகள் சத்தம் உலக அரங்கில ஒலிச்சது. விளையாட்டு வீரர்கள், அரசியல்வாதிகள், பிரபலங்கள், பொதுமக்கள் என களத்தில் இறங்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சனர். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை சுற்றியுள்ள முஸ்லீம் நாடுகளும் இதற்கு மேல் அமைதியாக்க முடியாது என்று கருதி பாலஸ்தீனத்துக்கு பெயரளவில் ஆதரவளிச்சாங்க. ஐநா தலையிட்டு போர் நிறுத்தத்தை அறிவிச்சது. ஆனாலும் தற்போது வரை எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இஸ்ரேல் களமிறக்கிய புது சக்தி, எல்லையில் நிறுத்தப்பட்ட அமெரிக்காவின் டாட் சிஸ்டம் ஈரானுக்கு செக். இஸ்ரேல் ராணுவத்தில் தாட் அமைப்பு வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் எல்லையில இந்த தாட் அமைப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. வரும் நாட்கள்ல மேலும் இதே போன்ற தாட் அமைப்பு அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிடம் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில அமெரிக்கா சார்பாக இஸ்ரேலுக்கு ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மேம்பட்ட ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பான தாட் அமைப்பை வழங்கியுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பென்டகன் வெளியிட்டுள்ளது. ஆம், பென்டகன் தலைவர் லாய்ட் ஆஸ்டின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இஸ்ரேல் நாட்டின் வான் பாதுகாப்பை அதிகரிக்க உதவும் டெர்மினல் ஹை என்ற தாட் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தாட் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு இஸ்ரேலின் ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பை அதிகரிக்கும். இந்த நடவடிக்கை இஸ்ரேலை பாதுகாக்கும். இஸ்ரேலில் உள்ள அமெரிக்கர்களை ஈரானின் எதிர்கால பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலிருந்து பாதுகாக்கும் இந்த தாட் உதவும் என்று பென்டகன் அறிக்கையில் தெரிவிச்சிருக்கு. அமெரிக்காவின் தாட் அமைப்பு இஸ்ரேலுக்கு எப்போது செல்லும், எப்போது களத்தில் பயன்படுத்தப்படும் என்பது தெளிவாக தெரியல. தாட் அமைப்புடன் சுமார் 100 படை வீரர்கள் அதை இயக்குவதற்காக அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேல் நாட்டுக்கு செல்வார்கள்.